அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து கொண்டு, ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த புத்தாண்டில் அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அறிவுறுத்தலை அந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவங்கவுங்களுக்கு கொடுத்துருக்கிற அறிவுறுத்தலை மனதில் இருத்தி கொண்டால் இந்த வருடத்தை மிக எளிமையாக அண்டு ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இந்த ஆண்டை கடக்க முடியும். இல்லாட்டி தேவையற்ற குழப்பம், அறியாமையில் சிக்கல், பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி ஆகும். ஸோ அதுக்காக தான் ஒரு தெளிவுக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ என்னுடைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்குறப்ப பலர் வந்து ஒரு மாதிரி திட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. பலர்னு சொல்கிறத விட சிலர்னு சொல்லலாம். பலர் நல்லா தான் போட்டிருக்காங்க. நீங்கள் கமெண்ட்டை படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த சிலரும் அவங்களுக்கு அந்த இது நடக்கலை அப்படிங்கிறதால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அது என்ன தனுசுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ரேங்க் போட்டீங்க, இப்போ செகண்ட் ரேங்க் போடுறீங்க அப்படின்னு அந்த இன்னும் மாறி மாறி போடுறீங்க, you are the liar அப்படி இப்படின்லாம் ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அவங்கள நான் மதிக்கிறேன். ஏன்னா என் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை அன்போடு வர்றவங்களுக்கு இது என்ன மாற்றி மாற்றி சொல்கிறாருன்னு சரியான புரிதல் இல்லைங்கிறதால தான் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் அதை பற்றின ஒரு தெளிவை கொடுத்துட்டு அப்புறம் அறிவுறுத்தலை கொடுத்தாக்கா அதை முறையாக இந்த ஆண்டு முழுவதும் சரியாக பயன்படுத்தி கொள்வீர்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு விளக்க உரை. இப்போ முதல்ல அந்த இதை யோசிக்கணும். நான் என்ன தலைப்பு கொடுத்துருக்கேன்? சனியின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம், குருவின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம் அப்படின்னா அந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டு அது எப்படி வேலை பார்க்கும், நார்மல் இதில் இயற்கையான அவருடைய சுபாவம் என்ன, என்ன பாவக ரீதியாக உங்களுக்கு வேலை பார்க்க போகிறார், அதை செய்வாருங்கிறதுக்காக தான் நான் அதை ஒண்டி தான் மையப்படுத்தி சொல்லுவேன். அதற்கு தான் நான் ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப தனுசுக்கு சூப்பராக இருக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப, அதனால அவங்களுக்கு ஃபஸ்ட் ரேங்க். அது மாதிரி சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுக்கும் அப்படி கொடுத்துருப்பேன் ஃபஸ்ட் ரேங்க்னு. ஏன்னா மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு. ஸோ அதை வச்சுட்டு தான் நான் வந்து அந்த ரேங்க் கொடுத்துருப்பேன். இப்போ நான் அந்த புத்தாண்டு போடுறப்ப புத்தாண்டுங்கிறப்ப அனைத்து கோள்களையும் பார்த்து சொல்லணும். குறிப்பாக இந்த நாலு கோள்களை மையப்படுத்தி தான் கோச்சார ரீதியான பலன்கள் இருக்கும்னு சொல்லி அந்த புத்தாண்டு பலன்கள் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. அதாவது பெரிய கோள்கள், அதாவது ஒரு ராசியை அதிக நாட்கள் அதிக மாதங்கள் கடக்கக்கூடிய ஒரு அந்த நாலு கோள்களை மட்டும் மையப்படுத்திட்டு, அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை தான். மற்ற கோள்கள்லாம் மா வெரி ஷார்ட் பீரியடில் இதாகும். சூரியன் மாதத்துக்கு ஒரு வாட்டி, சந்திரன் ரெண்டே கால் நாள்லேயே ஒரு ராசியை கடந்துட்டுருப்பார். புதன், இதெல்லாம் ஃபாஸ்டான கோள்கள், இரண்டு மாதம் மூன்று மாதம் அப்படி தான் இருக்கும். வருட கணக்கில் அப்படிங்கிறப்ப குரு பகவான், அடுத்து ராகு கேது ஒன்றரை வருடம், அதற்கு அடுத்தது சனி பகவான் இரண்டரை வருடம். ஸோ இதை மையப்படுத்தி இந்த நான்கு கோள்களும் உங்கள் ராசிக்கு ஃபேவரபுளான பலன்களை கொடுக்க போதா அன்ஃபேவரபுளாக இருக்கா அப்படிங்கிறத தீர்மானித்து அதற்கேற்றபடி தான் ரேங்க்கு, அதற்கேற்றபடி தான் இந்த அறிவுறுத்தலும் கொடுப்பேன். ஸோ நீங்கள் தனித்து தனித்து பார்த்துக்கணும் அதோட இம்பேக்டை. ஓவரால் இது எப்படி இருக்குங்கிறத இந்த வருட பலன்களில் புத்தாண்டு பலன்கள்லையும் இந்த அறிவுறுத்தல்கள் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இப்போது கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முறிவும் பிரிவும் போட்டி போடும் ஆண்டு. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், முறிவும் பிரிவும் போட்டி போடும் ஆண்டு. இப்போ இந்த தலைப்பு, இந்த அறிவுறுத்தல்லேருந்து நீங்கள் புரிஞ்சிக்கலாம், அந்த ஆண்டு கொஞ்சம் சுமாராக இருக்குது, முறிவு பிரிவு ஏற்படாதபடி கவனமாக இருக்கணும், ரொம்ப அவசியமான விஷயங்களை மட்டும் செய்யணும், ரொம்ப தேவையில்லாத உணர்ச்சி வசப்பட்டு நல்லவர்களை பகைத்து கொள்வது கூடாது, இதெல்லாம் புரிஞ்சிக்கணும். இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல அடிக்கடி புழக்கத்தில் வீட்டில் கண்ணுக்கு படக்கூடிய இடத்துல இந்த அறிவுறுத்தலை எழுதி ஒட்டிடணும், முறிவும் பிரிவும் போட்டி போடுமாண்டுன்னு. ஏன்னா அதற்கேற்ற சூழல் வர்றப்போ ஒரு விழிப்புணர்வோடு பிஹேவ் பண்ணிடுவீங்க. தேவையில்லாமல் பகைச்சிக்க வேண்டாம், இங்கே எதுக்கு போயிட்டு போகுது, அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறாங்க, தெரிஞ்சதை பேசுகிறாங்க, நம்ம அதை பற்றி கண்டுக்கூடாது, நம்ம நம்ம இயல்புப்படி அப்படியே அவங்களுக்கு விளக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சாந்தமாக அமைதியாக பிஹேவ் பண்ணிக்கிட்டாக தான் நல்லது. ஆனால் அதை மாதிரி நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னா அது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏழரை போயிட்டுருக்கு, அதுலேயும் ஜென்ம சனியாக வேற சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். ஆட்சியாக லக்னாதிபதி ராசி அதிபதி இருக்கிறப்ப கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வரும், அந்த வேகம் கோபம் அந்த ஒரு ஃபயர் இருக்கும், பார்த்துக்கலாம் என்ன அவ்வளோ அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படி இப்படின்லாம் தோணும். ஏன்னா ஆட்சியாக இருக்கிறப்ப அந்த ஒரு கெத்து இருக்கும். ஆனால் சனி பகவான்கிறதால அந்த அறியாமை வெளிப்படும்படி நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது பேசிட்டு செயல்பட்டுட்டு அப்புறம் ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டு விரயமாக மன உளைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுவீங்க. நிம்மதியாக தூங்க முடியாது. ஸோ சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறது ஒரு வகையில் ப்ளஸ்ஸுன்னா அது ஆக்சுவலாக ப்ளஸ்ஸாக இல்லை மைனஸானே தெரியாத மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் ஓவர் கான்ஃபிடென்ட் வேண்டாம். அதனால தான் தலைப்பை வந்து முறிவு பிரிவு ஏற்படாத வகையில் ஒரு சமநிலையில் ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த சமநிலையில் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னாலே Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பிடிச்சிக்கணும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஆண்டு முழுவதுமாக நாலு கோள்களுமே அந்த அளவுக்கு நெகட்டிவான பலன்களை தான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சனி பகவான் ஒண்டி கொஞ்சம் ஆட்சியாக இருக்கிறதால பார்த்துக்குவோம், சமாளிப்போம், நம்மளால் முடியும் அப்படின்னு எதையோ உழைப்பீங்க. அந்த ஒரு தன்மை உண்டு. சனி பகவான் ஒண்டி ஒரு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் அப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குற மாதிரி இருக்கார். பட் ராகு கேது டோட்டலாக நெகட்டிவாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஜாக்கிரதை. முறிவு பிரிவு, குடும்ப ரீதியாக சிக்கல்கள், பேருக்கு எடுத்துக்கிற மாதிரி தன விரயங்களை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதும் உங்களுக்கு மூணு பத்து குடையவனாக வரக்கூடிய செவ்வாய் போண்டு அவர் வேலை செய்வார். அவர் நிழல் செவ்வாய். எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப உங்கள் முயற்சி வழியாக தொழில் வேலை ரீதியாக எதிர்பாராத விஷயங்கள் ஏற்பட்டு மனசை குழப்பம், முறிவு பிரிவு சிக்கல்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வரக்கூடிய பார்ட்னர்ஸ் அவங்க முறிவு பிரிவுன்னு போவாங்க. நீங்கள் பேசக்கூடியது செயல்படுறதை வச்சுட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு குரு பகவான் தன லாபாதிபதியான குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப தன லாபங்கள் கருதி பல முயற்சிகள் பண்ணுவீங்க, ஓடுவீங்க. ஆனால் மூணாம் இடத்துல இருக்கிறதுக்கு அவ்வளவாக நன்மைகளை செய்யாது. இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது இந்த பாவகங்களில் அந்த ராசிகளில் இருந்து கோச்சார குரு பயணிக்கிறப்ப தான் நன்மைகளை செய்வார். இப்போ மூணாம் இடம்ங்கிறப்ப அவ்வளவு நல்லதல்ல. ஆனால் ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் பேசி தன லாபம் வரும்னு நம்பி பெரிய அறிவாளி போல் நீங்கள் நினச்சிக்கிட்டு பேசி முயற்சி பண்ணி தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி அந்த குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செய்வார். அப்போ கவனமாக இருக்கணும். முயற்சிகளில் அதீத விழிப்புணர்வு தேவை. பெரியவங்கள்ட்ட, படித்தவங்கள்ட்ட, அறிவாளிகள்கிட்ட நல்லபடியாக கேட்டுட்டு முயற்சி பண்ணிக்கணும். தேவையில்லாத முரண்பாடுகளை, முறிவு பிரிவுகளை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. அந்த கான்ஃபிடென்ட்டான மூ மூணுங்கிறது முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், வீரிய ஸ்தானம்பாங்க. அப்படி ஒரு வீரியமாக தைரியமாக ஒரு கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பாட்டு பார்த்துக்கலான்ட்டு எடுத்தன் கவுத்தன்ட்டு நீங்கள் செயல்படுறதோ மற்றவங்களை முறித்து கொள்வதோ கூடாது. ஒன்று அஞ்சு இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாலாம் இடத்துக்கு அந்த குரு பகவான் போவார் போகிறார். அதுவும் அந்த அளவுக்கு நல்ல ஃபேவரபுளான பிளேஸா அப்படின்னா இல்லை. அர்த்தாஷ்டம குருவாக, that is அஷ்டம குருவில் தன லாபங்கள்லாம் அப்படியே டோட்டலாக கெடுற மாதிரி, பயம் இருக்கிற எல்லா கை இருப்பு அத்தனையும் அழ அழிச்சிட்டேங்கிற மாதிரிலாம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் அஷ்டம குரு வர்றப்ப. அதில் பாதி அளவுக்கு செய்வார். கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறார். ஸோ சனி பகவானு அவங்க தான் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறதால சமாளிச்சுக்கலான்னு ஏதோ இருப்பீங்க. இல்லாட்டி ஓவராக டவுன் ஆகி வேறு மாதிரி முடிவுகள் எடுக்கிறது, வித்தியாசமாக விரக்தியில் தன்னையே இழந்துடுறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்படுத்துவார். அந்த சனி பகவான் மட்டும் கொஞ்சம் வெயிட்டை கொடுக்குறாங்க. மற்ற மூணு கோள்களுமே குரு, ராகு, கேது, அந்த மூணு கோள்களுமே டோட்டலாக நெகட்டிவை தர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த ஆண்டு ஒரு எச்சரிக்கையான ஆண்டாக தான் உங்களுக்கு அமையும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்டு கேது எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப சரியாக பங்கு கொடுத்துருங்க. மற்றவங்க பார்ட்னர்ஸை முறையாக மதிச்சிருங்க. முறிவு பிரிவு வராதபடி விட்டு கொடுத்து போங்க. டோட்டலாக இறங்கிருங்க. அது உங்களுக்கு வருங்க. ஏன்னா லக்னாதிபதி சனி பகவானாக வர்றதால வேலைக்கார மாதிரி இறங்கிடணும். இந்த ஆட்சியாக இருக்கிறதால திமிரா பிஹேவ் பண்ணக்கூடாது. மூணாம் இடத்துல இருக்கிற இருக்கிற வரைக்கும் அந்த குரு பகவானும் ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுப்பார். அந்த மாதிரி கான்ஃபிடென்ட்டில் சிக்கல் பண்ணிக்கக்கூடாது. பேரை கெடுத்துக்கிறது, தன லாபங்களை ஏற்கனவே கிடைச்ச அத்தனையும் இழக்கிற மாதிரிலாம் வந்துடும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய சனி பகவான் லக்னத்தில் இருக்கிறப்ப வீண் விரயங்களை, ஒரு மன நிம்மதி குறைவை, ஒரு நிம்ம தூக்கம் இல்லாமைய வர்ற மாதிரி நீங்கள் செயல்பட்டுருவீங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதனால தான் நான் சொல்லியிருக்கிறப்ப தேர்ட்டி பர்சன்ட் தான் உங்களுக்கு நன்மைகள்னு சொல்லியிருப்பேன். That is fail மார்க்குன்னு சொல்லியிருப்பேன் புத்தாண்டு பலன்கள் சொல்கிறப்ப. அடுத்தது அச்சம் உள்ள ராசிகளில் நீங்கள் வரீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ரொம்ப கவனமாக முறிவு பிரிவு ஏற்படாதபடி நம்ம நடந்துக்கணும். கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு அதுக்கு ஜெப தியானம் பண்ணிக்கணும். Astro mind therapy அன்புள்ளங்கள். அப்போ ஜ சமநிலையில் இருப்பீங்க. ஒருத்தவங்க திட்டுறப்ப கூட இப்படி சட்டுன்னு கோவப்பட மாட்டீங்க, ரியாக்ட் பண்ண மாட்டீங்க, ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. கடவுள் மேலே பாரத், கடவுள் இருக்கார், நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்ட்டு அழகாக அவங்கள்ட்ட வந்து இல்லைங்க நான் இந்த மாதிரி நினச்சிட்டு சொன்னேன், பேசினேன், முயற்சி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த முறிவு பிரிவு வராதபடி நீங்கள் தடுத்துக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.